இப்படி ஒரு அழகான பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு 10-15 நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா பாம்பன்னு ஒரு இடத்துல தான் இந்த பிளேஸ் அமைஞ்சிருக்கு. இது பாம்பனில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் விவேகானந்தர் மண்டபம்னு கடற்கரையை ஒட்டி ஒரு மண்டபம் இருக்குது. அது பக்கத்தில் படகு சவாரி மூலமாக உங்களுக்கு டிக்கெட்லாம் அங்கேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து டைமிங் எல்லாமே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற போர்டில் அவங்களே போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றுலாவை ஏற்பாடு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அழகான பிளேஸ் போட்டிங் மூலமாக போய் கடலோட வியூவை அழகாக ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை பார்க்க மறக்காதீங்க. இந்த போர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 7 மணிலேருந்து 2 மணி வரை படகு சவாரி இயக்கப்படும் போட்டிருக்காங்க. டைமிங் லிமிட் வந்து அவங்க டியூரேஷன் வந்து 1 மணி நேரம் அந்த பயணம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. 300 ருபீஸ் பர் பர்சனுக்கு அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 8 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக பயண சீட்டு வாங்க வேண்டும் போட்டிருக்காங்க. அதை தவிர்த்து காற்றின் வேகம் மற்றும் சூழ்நிலையை பொறுத்து படகு சவாரி சில நேரம் நிறுத்தப்படலாம், அதையும் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அதனால் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா படகு சவாரி இன்றைக்கு இருக்குதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த பிளேஸ் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு பக்காவாக இருக்கும். செம பிளேஸு. இதுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு துறைமுகம் கட்டி விட்டுருக்காங்க. அதையும் நீங்கள் அந்த தெரியுது பார்த்தீங்களா தூரத்தில், அது வந்து துறைமுகம் கட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் அதையும் விசிட் பண்ணிடலாம். அதோட பக்கத்துலேயே விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் சிறுவர் பூங்கா ஒன்று வச்சுருக்காங்க. மீனோட வாய்க்குள்ள பிளேஸ்லாம் இருக்கும். ஒரு சைடாக போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அழகாக விசிட் பண்ணலாம். போட் வந்துருச்சு. இப்போ நம்ம போட்டில் ஏறலாம். போட்டில் ஏறிட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போவே நீங்கள் அதை ஃபுல்லாக முடிச்சிடலாம்.
அப்ப பாப்பா வருவா.
பாத்தியா குளிக்கிறியா?
பத்தியா நல்லா இருக்கா?
குளிக்கிறியா நிதி?
பாத்தியா நல்லா இருக்கா?
நிக்க மாட்டேன். மீன் பிடிக்க போறாங்க.
இதுதான் இது பாம்பன் RAMESWARAM TOURIST place. இதுதான் இந்த தீவு.
அப்பா, இதுதான் கோபுரமா?
எதுமா?
இந்தா இங்கிட்ட ஒரு கோபுரம் மாதிரி தெரியுது.
அது இல்லம்மா, அது ஒரு கோபுரம்.
அது என்னது?
இந்த தீவுல உள்ளது கோபுர தீவுன்னு சொல்றது அதான்.
ரொம்ப சேஃபாக நம்மளையெல்லாம் வழி நடத்துறதுக்கு அதுக்குள்ளேயும் ஆள் இருப்பாங்க. வந்துருச்சு, தீவு வந்துருச்சு. தீவு என்ட்ரன்ஸ் வியூ இதுதான். நம்ம இறங்குனதும் இங்கே ஏறுறதுக்காக பர்சன்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு போட் இங்கேருந்து கிளம்புறப்ப இன்னொரு போட்டு வந்து ரீச் ஆகிற மாதிரி அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஓகே, எல்லோரும் இறங்கிட்டுருக்கோம்.
போங்க.
விவேகானந்தர் மண்டபம் பக்கத்துலேயும் இதே மாதிரி மரப்பலகையில் பாலம் அமைச்சு நீட்டாக சூப்பராக இருக்குது.
இந்த போட்டு நேரா பார்க்க தெரியுது.
என்ட்ரன்ஸ் வியூ செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணணும், கடல் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே ஒரு நேரம் விசிட் பண்ணிடுங்க.
பேசுங்க என்னத்தையாது. நம்ம
சைட்லேயே பாம்பன் பாலம்லாம் தெரியுது பாருங்கள். நம்ம வந்ததும் அடுத்த ஷிஃப்ட் போட்டில் ஏறிட்டாங்க. அவங்க கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டுருக்காங்க.
ஓகே, இங்கே இருந்து வந்து நம்மளை ஒரு பர்சன் வழிநடத்தி கூட்டிகிட்டு போவாங்க. ஒவ்வொரு பிளேஸ்லேயும் நின்று இது என்ன இது என்னன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போகிறாங்க.
அரிய வகை செடிங்கிற
இந்த செடி ஆயில் கண்டென்ட் அதிகமாக, நம்ம சும்மா தீப்பத்தி
அரிய வகை செடி.
எதுவுமே பூசரி.
வச்சாலே பச்சையாகவே எரியும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆயில் ஜாஸ்தியாக அதை வச்சுருக்கோம் அந்த செடி அப்படின்னு, மற்ற செடியை காட்டிலும் வேகமாக எரியிற தன்மை அதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த பர்சன் ஃபுல்லாகவே என்னென்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் குருசடை, இந்த ஐலாண்ட் குருசடை ஐலாண்டு. தேர்டு பள்ளிவாசல், ஃபோர்த்து அந்த மாதிரி 4 ஐலாண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். மித்தெல்லாம் லாங்காக தான் இருக்கும். இப்போ பாவன் பாலத்துலேருந்து பார்த்தா தெரியும்.
உண்மையாகவே செம வியூ, அழகாக இருந்தது, பார்க்க பார்க்க அழகாக இருந்தது ரொம்ப.
நீங்க சொல்லுங்க.
அந்த அதோட வரைபடம் போட்டிருக்காங்க. மன்னார் வளைகுடா அந்த வரைபடம் ஃபுல்லாக அதில் போட்டிருக்காங்க.
சொல்றாப்ல போங்க முன்னாடி.
இது தீ வச்சா காய போட்டு விறகு எரிக்கணும் அவசியம் இல்லை. இது அப்படியே தீ வச்சா எரிஞ்சிடும்.
அப்ப ஒரு செடி கொண்டுட்டு போலாம்ல மச்சான்?
ம், போகலாமே. ஆடு திங்குமான்னு பார்க்கணும்.
ஆடுதுங்கம்மான்னு கேளுங்க.
அவன்கிட்ட கேட்க
பவளப்பாறையோட வகைகள் வந்து அந்த போர்டில் இருக்குது.
அப்படியே அங்கே போகிறது
அதை பற்றி தான் அவங்க ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு இந்த தீவில் இந்தந்த பாறையெல்லாம் இருக்குது, அதனால தான் இந்த தீவு பாதுகாக்கப்படுது
எங்க நல்லா இருக்கு? அதுல கூட நல்லா தெரியுது, இதுல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்ல புரியல.
பேட்டரி எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க?
இந்த மன்னார் வளைகுடா பகுதியில் வாழ்கிற மிருகங்கள், ஓங்கி அந்த மீன்லாம் இந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மீன் வந்து எவ்வளோ பழமையான மீன், 42 வருடமோ ஏதோ சம்திங் சொன்னாங்க. என்னன்னு கரெக்டாக கிளியராக எனக்கு விழலை. அது வந்து வேல் மீனோட தாடை, முதுகு பகுதி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இது சங்கு.
இது வந்து பவளப்பாறையிலேயே இந்த கட்டடம் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அப்போ இருந்து மியூசியம் மாதிரி இந்த மீனோட இதையெல்லாம் பாதுகாத்துட்ருக்காங்க அங்கே வாழ்கிற மிருகங்கள். இதெல்லாம் 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது சம்திங் அவங்க சொன்னாங்க. கீழே வச்சுருந்தாங்க. முன்னாடி வந்து இப்படி ரேக்கில் வைக்காம கீழே தரையில் வச்சு பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை சுற்றுலாத்தலமாக எல்லாரும் போட்டிங் வர ஆரம்பித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து நல்ல விதமாக அதை மேம்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
சார் உள்ள இருக்கிற
இந்த வீடு எடுங்கடா, இந்த வீடு.
இப்படியே ஒவ்வொரு பிளேஸாக குறுகலான வழியில் நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் வந்து ஆர்மி கேம்புக்கு பர்சன் எல்லாரும்
நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
தூங்கிலாம் இருந்துச்சு முழுசா கருவாடு அப்படி.
தங்கினாங்கன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் இப்போ இல்லை. என்ன இது
இல்ல இல்ல,
முன்னாடி வந்து இதில் தான்
கேம்புக்கு வச்சதா?
பாதி தான் இருக்கு, பாதி மண்டபம் மறைக்கப்பட்டு.
தங்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
சரி சரி.
ம், நீ ஒரு அச்சு போடு.
மறைக்காம நம்ம சொல்கிறது தானே சொல்கிறாப்புல.
ம்.
அதான் அங்கே உயிர் இருக்குல்ல.
இந்த செடிக்கு பேர் வந்து பெயர் சொல்லா செடியாம்.
ஆ
இது அதுவும் வாழாமல் பக்கத்தில் இருக்கிற செடியையும் வாழ விடாமல் அந்த செடியை ஃபுல்லாக சுற்றி அந்த செடியை அழிச்சிட்டு இது மட்டும் வாழும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இந்த கொடி கொடி இருக்குல்ல, அதான் பேராசைட். வேரும் கிடையாது, இலையும் கிடையாது. அடுத்த மரத்தை எனர்ஜியை வாங்கி வச்சுக்கிட்டு இதுவும் வாழாது, வாழ்றையும் வாழ விடாது. ஸோ எங்கே பில்டிங்னா 200 இயர்ஸ் ஃபுல்லாக ஓல்டு பில்டிங் சார். இந்த
அங்கங்கே செமையாக பில்டிங்லாம் இருந்துச்சு, ஓட்டு கட்டடம் அது மாதிரி இருந்தது.
சொல்லு நீ எனக்கு அம்மாவும் அப்பாவும் அம்மா தான் சொல்லு.
இந்த கிணறு பிரிட்டிஷ்காரவங்க கட்டினதான்.
குன்னி முத்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பவளப்பாறையிலாலேயே கட்டினதான்.
சார் சார் இங்கே முன்னாடி
பவளப்பாறை அது வந்து கலர்ஃபுல்லாக கடல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆ
இது பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட கிணறு.
கலர் வந்து அதை உடச்சி எடுத்துட்டோம்னா கலர்லாம் போயிடும்.
அந்த பவளப்பாறை வச்சு கட்டப்பட்டது. வாழைப்பாறை தான்.
பியூராக கல் மாதிரி இருக்கும்.
அம்மா
சிட்டிக்கல்
கையை பிடிச்சிக்க,
அம்மா
அப்படின்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க.
கையை பிடிச்சி.
இந்த மாதிரி வழியில் அவங்க நடத்தி அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க.
காட்டு விலங்கு மாதிரியே இருக்கு.
செலுந்திரி காடு
ஃபுல்லாக காடு தான். அதில் ஒரு பாதை மாதிரி, குறுகலான பாதை மாதிரி அப்படியே போயிட்டே இருப்போம்.
பாதை தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கால் வலிக்குன்னு அங்கங்கே லைட்டாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னப்பா வரும்போது இங்கிட்டு தான் வருவோம். ஒரு இடத்துல உட்காருறீங்களா?
அவன் சேலை ஏதாவது சீப்பாக வாரி.
ஏன்னா போனவங்க எப்படியும் ரிட்டன் இந்த வழியில தான் வரணும். அதனால் பயப்பட தேவையில்லை. வயசானவங்களை கூட்டிகிட்டு போனாலும் அங்கே எங்கேயாவது உட்கார வச்சுட்டு நீங்கள் போயிட்டு ரிட்டன் வரும்போது கூப்பிட்டுக்கலாம்.
குனிஞ்சு குனிஞ்சு வர வேண்டியிருக்கு.
ரொம்ப தூரம்லாம் இல்லை. ஒரு சில பேர் நடக்க முடியாமல் இருப்பாங்கள்ல, அவங்க உட்கார்ற மாதிரி இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து அங்கே லாஸ்ட்டாக போட்டிங் போகும்போது பார்த்தோம்ல, லாஸ்ட் பிளேஸ் எண்டில் அந்த பிளேஸ்க்கு வந்தாச்சு. அங்கே கொஞ்ச நேரம் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கடல் அலையை பார்த்து அதில் நனைஞ்சு கிளியராக இருக்கும், ரொம்ப அலை இருக்காது, பயப்பட தேவையில்லை. இது மாதிரி கொட்டகை சின்ன சின்னதாக கட்டி விட்ருந்தாங்க.
ம். இந்த புள்ள பத்தி சொல்லுங்க.
அதில் உட்காந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் கொண்டு போனால் சாப்பிட்டு வந்துக்கலாம். அது பிளாஸ்டிக் ஜாமான் கொண்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நிகி இங்க வா.
எதுவும் செக் பண்ணலை.
என்னப்பா கருத்துரும் போவாங்க.
பட் அந்த கடல் வாழ் உயிரினங்களுக்கு பாதுகாப்புக்காக நீங்கள் பிளாஸ்டிக் கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்கு.
இது வந்து நாங்கள் மணல் தேரியில இருந்து இந்த இதை தீ பொருத்தி விட்டோம்னா அது அப்படியே சுற்றிட்டு கீழே வரும். அது சின்ன வயசில் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு.
காமிங்க காமிங்க.
ரொம்ப
பார்க்கலாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டாக விளையாடுவோம்.
நிகி இங்க வாமா.
இது இந்த செடியில தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் கேட்டுட்டு இருக்காங்க.
நனைஞ்சிருச்சா?
பிள்ளைங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க.
ம்.
நான் கட்டின மாதிரி தான் கட்டிருக்கேன்.
இங்க பாருங்க.
ஆக்சுவலாக பார்த்தோம்ல அந்த செடி இதுதான். ஆனால் நாங்கள் அதில் தான் அந்த செடி அது வருமான்னு நினச்சோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இதில் நின்று எடுத்தோம்னா செமையாக இருக்கும்.
ம்.
இது ஒரு நீர் தாவரம். நான் இங்கே கச்சத்தண்ணி தீவு போயிருப்பீங்க நிறைய பேர், அங்கேயும் நிறைய இருக்கும். இது மொச்சப்பயிர் மாதிரி அதை உடைச்சா கீரை வகை தான் இது. பசலிக்கீரை மாதிரியே தெரியுதுங்களா? ஓகே, அவ்வளோதான். இந்த பயணம் இதோட முடிந்தது. அதே மாதிரி ரிட்டன் கூட்டிகிட்டு வந்து போட்டிங்கில் கூட்டிகிட்டு போய் நம்ம எங்கே ஏறணுமோ அதே பிளேஸில் நம்மளை சேஃபாக அவங்களே விட்டுருவாங்க. Thank you.